இன்னைக்கு cookwithkomali recipe அரைச்சு கலக்கி லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் பண்ணது பார்க்கலாமா எப்படின்னு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சீரியஸ்லி நான் ட்ரை பண்ணேன். ரொம்ப சிம்பிள் ரெசிபி. ஒரு கப் மாங்காய் எடுத்துட்டுருக்கேன். அதே சைஸில் ஒரு கப் தேங்காவும் எடுத்துட்டுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 பச்சை மிளகாய், எனக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தி வேணுங்கிறதுனால நான் ஒரு நல்ல ஒரு பெரிய பச்சை மிளகாவாக 3 எடுத்துட்டுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான். மிக்சி எல்லாமே பச்சையாக அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தேங்காவை போட்டுன்ட்டேன். இப்போ தேங்காவை அரைக்க போகிறேன். இது வந்து நல்லா தண்ணியெல்லாம் கொட்டாமல் அப்படியே ட்ரையாக அரைச்சின்ற போகிறேன். அவ்வளோதான். தேங்காவை திருவி எடுத்துட்டாச்சு மிக்சிலேயே. இதுக்கப்புறம் மாங்காய் கட் பண்ணி வச்சுட்டுருக்கோம்ல, அதே சைஸ் அதே கப்பில் மாங்காய் அதுவும் போட்டுண்டாச்சு மிக்சி ஜாரில். இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இது. சாதத்துக்கு நல்லா இருந்தது, தோசைக்கு நல்லா இருந்தது, சப்பாத்தி கூட தொட்டுன்னு சாப்பிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புறம் பச்சை மிளகா தேங்காய் போட்டு அரைச்சிட்டாச்சு, மாங்காய் போட்டுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு கொஞ்சமாக சீரகம் வாசனைக்கு அதுலேயே போட்டுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம அரைக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து உப்பும் போட்டுக்கணும். இதுலேயே உப்பும் போட்டுடலாம். உப்பும் போட்டுன்ட்டு தேவையான அளவு உப்பு போட்டுன்ட்டு இப்போ இதை அரைச்சின்னு வந்துடலாம் ஜாரில். தண்ணி நான் இப்போ வரைக்கும் கொட்டவே இல்லை. அவ்வளோதான். ட்ரையாக தான் அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அவ்வளோதான். தேங்காய், மாங்காய், பச்சை மிளகா, சீரகம், உப்பு. ஸோ இதோட தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நல்லா கெட்டி தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதை கெட்டியாக தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் இந்த லூஸாக வேணும் உங்களுக்கு அப்படின்னா தயிர் கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் அடிச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டாச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம். அவ்வளோதான். இதை நம்ம வாணலியில் நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே இதை வச்சு தாளித்து அதில் கொட்ட போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்றதுக்கு அந்த மாங்காவோட புளிப்பு, தேங்காய், அந்த பச்சை மிளகாய் காரம், சீரகம் வாசனைலாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த எனக்கு ஆக்சுவலி இது ரொம்ப புது டிஷ். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அரைச்சி கலக்கி அப்படிங்கிறத நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். இது கேரளா டிஷ்ஷு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, நான் ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன். கண்டிப்பாக இதை டூ ட்ரை it. இது குக் வித் கோமாளியோட ஃபேமஸ் ரெசிபி, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் பண்ணது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது நல்லா உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா இதுவாகிறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். செகப்பாகிறதுக்காக பெருங்காயம் கொஞ்சம் போட்டுருக்கேன். கருவேப்பிலை போட்டுண்டாச்சு. அவ்வளோதான். இதை நல்லா தூக்கி வறுத்துன்ட்டு இதை தூக்கி அதில் கொட்டிண்டாச்சு அந்த அரைச்சி கலக்கியில். அவ்வளோதான். அதை ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதை சாதத்தில் போட்டு கலந்துன்னு சாப்பிட்டா நிச்சயமாக சொர்க்கமாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டான ரெசிபி அரைச்சி கலக்கி. என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நிஜமாக நான் சாப்பிட்டு பார்த்தப்ப சப்பாத்தி கூட அவ்வளோ நல்லா இருந்தது. Thank you so much. Bye.